அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. இன்றைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி காளை கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டு எருமை கிடாரி இருக்குதுங்க. செவலை கிடாரி கன்று இருக்குதுங்க. காராம்பசு மயிலை கிடாரி கன்று இருக்குதுங்க. ஏன்னா ஒரே பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. பதிவுகளை முழுமையாக பாருங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவை நம்ம பார்க்குறதுங்க ஒரு லம்பாடி மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புல இறக்கம் இல்லை. கண்ணு நீங்கள் ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு எதுக்கு வேணாலும் இது கூட ஜோடியாக ஒரு காங்கேயம் கண்ணையோ இன்னொரு லம்பாடி கண்ணையோ போட்டு தேர்வு பண்ணிக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, நல்ல சுறுசுறுப்புங்க. நம்மளுடைய தேவை என்னவோ அதுக்கேற்றவாறு கண்ணை தயார் பண்ணிக்கலாம். வயது எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. தெளிவான லம்பாடி காளை கன்று, வயது எட்டு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விலை பதினெட்டாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். இன்றைய பதிவுகள் அனைத்தும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து போடப்படுதுங்க. நேரில் போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கூகுள் மன்னிக்கவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு அட்ரஸ் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்துட்டு கூட பிடிச்சிருந்துன்னா அதே நம்பருக்கு நீங்கள் கூகுள் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கலாமுங்க. எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. நேரில் போய் பார்த்தீங்கன்னா கூட அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வார்டு அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான் கொடுத்துட்றோமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கு மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. மீண்டும் இரண்டு மாதம் கழித்து ஒரு முறை குடல் புழு நீக்கமும், அப்புறம் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கமும் சுழற்சி முறையில் பண்ணிங்கன்னா தான் கன்றுகள் இளைக்காமல் இருக்கும். நம்ம கொடுக்குற அடர் தீவனமாகட்டும் தீவனங்களாகட்டும் அது கன்றுகளுடைய வளர்ச்சிக்கு முழுவதுமாக பயன்படுங்க. தெளிவான ஒரு லம்பாடி காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விலை பதினெட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் ப பெருந்துறை. வயது எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய எருமை கிடாரி கன்றுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதம்தான் இருக்குங்க. ஆனால் கன்று நல்ல ஊக்கமான கிடாரி கன்றுங்க. சுருட்டை கன்றுங்க, வால் பூவாலுங்க. தாய் எருமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறக்கூடிய எருமைக்கு பிறந்த கன்றுங்க. கண்ணும் தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்குங்க. இன்னும் மூக்குத்தாமல் இருக்குதுங்க. மிரளி குறும்பு எதுவும் இல்லைங்க. இந்த மாதிரியான கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்க்குறீங்க, நிறை சனையில் தலையீத்தில் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையமில் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை காலை மூன்று மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. அங்கே வந்து நேரடி வியாபாரம் செய்யும் பொழுது வருடத்திற்கு சில மாதங்கள் வந்து மற்ற மாநில விவசாயிகள் வியாபாரிகளுக்கு அங்கே இருக்கிற அரசாங்கம் லோன் கொடுக்கறதுனால நேரடியாக வந்து வாங்குறாங்க. தலையீத்து எருமைகள், நல்ல பெருங்கூட்டு எருமைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அது என்ன தரமோ, அது என்ன என்ன உடல் எடையில் இருக்குதோ அதை பொறுத்து விற்பனை ஆகுது. நீங்கள் விற்பனை செய்கிறதுக்கு வாங்கி வளர்த்தி திருப்பி விற்றாலும் ஒரு பணத்துக்கு விற்க முடியுங்க. இந்த தெளிவான பதினோரு மாதங்களான சுருட்டை எருமை கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல கால் ஊக்கம்ங்க, நல்ல உடல் அமைப்புங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க, வால் பூவாலுங்க, காதுகள் வந்து வட இந்திய எருமைகளுக்கே உண்டான நல்ல பெருங்காதுகள்ங்க. தெளிவான எருமை கிடாரி தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது பதினோரு மாதங்கள் தான் ஆகுதுங்க. ஆனால் நல்ல பெருங்கூட்டு கன்றுங்க. தாய் எருமை நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. பதினேழு பதினாலு லிட்டர் ஒரு நாளைக்கு கறந்த எருமைக்கு பிறந்த கன்றுங்க. விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஏழு டு எட்டு மாதங்களான லம்பாடி கிடாரி கன்றுங்க. கன்று வந்து ரேஸுக்கு ஏற்ற கன்றுங்க. அதாவது வட தமிழகத்தில் தைப்பொங்கலை ஒட்டி நடைபெறக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தூரத்தை நூறு மீட்டர் இரநூறு மீட்டரை வந்து கடக்கக்கூடிய வேகத்துக்கு பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி தெளிவான கன்றுங்க. பயங்கர துடியான கன்றுங்க. நீங்கள் அவிழ்த்து பிடிக்கிறீங்க அப்படின்னா ரேஸுக்கு வந்து ஏற்ற மாதிரி நல்ல படபடப்பு, நல்ல சுறுசுறுப்புங்க. அங்கே வந்து காளை கன்றுகளும் ஓடுங்க, இந்த மாதிரியான பசுங்கன்றுகளும் ஓடுங்க. பயங்கர படபடப்பான கன்று. உங்களுக்கு ரேஸுக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா லம்பாடி கிடாரி கன்று தாராளமாக தேர்வு செய்யலாம். வயது ஏழு டு எட்டு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. லம்பாடியில் கிடாரி கன்று ரேஸுக்கு ஏற்றவாறோ இல்லை வந்து உங்கள் தேவைக்கு சொந்த தேவைக்கு ஒரு கிடாரி கன்று வாங்கி வளர்க்கலாம். லம்பாடி கன்று விரும்புகிறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விலை பதினெட்டாயிரம்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேயில் மேலே தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சூழல் வேண்டான்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நீங்கள் என்றைக்காவது நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா அந்த அன்றைக்கி வரும்போது என்ன கன்றுகள் இருக்குதுங்கிறத வாட்ஸ்அப் வாயிலாக வீடியோ வாங்கிட்டு செக் பண்ணிவிட்டு விலை விவரம்லாம் கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்துட்டு கூட நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் அட்வான்ஸ் பண்ணிடுறீங்க, ஒரு நாள் கழித்து ரெண்டு நாள் கழித்து ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும் பொழுது நல்ல மாடுகள் கன்றுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அதுக்காக தான் நம்ம தெளிவாகவே குறிப்பிட்டுருவோங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள், பிடிக்கலையா கண்டிப்பாக நீங்கள் பண்ணாதீங்க. வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட இந்த மாடோ கண்ணோ நம்ம வாங்கலாமா, நமக்கு தேவை இருக்குதா அப்படிங்கிறத கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இந்த கன்று ரேஸுக்கும் ஆகுங்க, நம்ம வீட்டு தேவைக்காகவும் ஆகும். ஏழு டு எட்டு மாதம் வயசு, விலை பதினெட்டாயிரம் ரூபாய். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. நல்ல படபடப்பான கண்ணுங்க, நல்ல சூட்டிப்புங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து வெளிச்சத்தில் வந்து பார்த்து பிடிச்சிருந்துன்னா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு தெளிவான ஜோடி காங்கேயம் மயிலை மற்றும் காராம்பசு கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது நாலு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நாலே மாதங்களான காங்கேயம் ஜோடி மயிலை மற்றும் காராம்பசு கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுமே வந்து தாய்மாட்டில் ஊட்டிகிட்டு இருந்ததை சந்தைக்கு கொண்டு வந்து விற்பனை செய்யும்போது மாடுகள் வந்து ஒரு நம்ம எதிர்பார்க்குறதோட விலை கூடுதலாக போயிட்டதுனால கன்றுகள் மட்டும்தான் நம்ம வாங்க முடிஞ்சதுங்க. நீங்கள் வேறு கலப்பின மாடு இருக்குது, ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஊட்ட வைக்கலாம்னாலும் ஊட்ட வைக்கலாமுங்க. இல்லை தவிடு பிணைஞ்சு வைக்கிறதுனாலும் மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு வந்து ஒரு கால் கிலோ ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக நல்லந்தவிடோ இல்லை உங்கள்கிட்ட என்ன தவிடு இருக்கோ ஒரு கொஞ்சமாக தவிடு போட்டு ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை இருபது கிராம் கல் போட்டு கொல கொலன்னு உருண்டையாட்டு பெசரி வச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்றுகள் சாப்பிட்டு பழகிக்குங்க. அதே சமயம் வந்து குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணுறதும் கன்றுகளுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கும். தாது உப்பு கலவை கட்டிகளை இரண்டு கன்றுகளுக்கு நடுவாண்ட கட்டி தொங்க விட்டுறலாமுங்க. அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்துலேயோ இல்லை வந்து கால்நடை மருத்துவமனையிலையோ நீங்கள் போய் அணுகுனீங்கன்னா தாது உப்பு கலவை கட்டிகள் அப்படின்ட்டு அரை கிலோ ஒரு கிலோ அளவீடுகளில் கொடுப்பாங்க. அதை கன்றுகள் கட்டுற இடத்துல நடுவாண்ட வந்து அதுலேயே ஓட்டை ஹோல்ஸ் போட்டு தான் இருக்குங்க. அதை ஒரு ஸ்லீவ் ஒயரு கட்டி தொங்க விட்டோம்னா வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்கும். கன்றுகளுடைய உடல் வளர்ச்சிக்கு அது ரொம்ப பெருந்துணையாக இருக்குங்க. இந்த ஜோடி கிடாரி கன்றுகள் இரண்டும் சேர்த்து விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக பாதுகாப்பாக ஏற்றி கொண்டாந்து இறக்க இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்த பதிவாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லம்பாடி கிடாரிங்க. நல்ல ஒரு தெளிவான கிடாரிங்க. இன்னும் பல்லு போடல, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல குவாலிட்டி லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு டு பதினாலு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. லம்பாடி கிடாரிகள் வேணும்னா தாராளமாக வாங்கலாம். பெரும்பாலான வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் தங்களுடைய சொந்த தேவைகளுக்கு விவசாயிகள் வளர்க்கக்கூடிய நாட்டு மாட்டு இனம் தான் இந்த லம்பாடி இனம்ங்க.
அங்கேயும் பார்த்திங்கன்னா இந்த லம்பாடி இனம்ங்கிறது நம்ம ஊரில் எப்படி காங்கேயம் வந்து ரொம்ப எல்லோரும் விரும்பி வச்சுருக்கிறோமோ அங்கே வீட்டுக்கு வீடு எல்லா வீடுகள்லேயும் இந்த மாதிரியான லம்பாடி மாடுகள் நிறையா இருக்குங்க. அதனால் எல்லாமே நம்மளுடைய பூர்வீகமான நாட்டு மாடுகளில் ஒன்று தானுங்க. உங்களுக்கு தேவை இருக்குதும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செஞ்சு வளர்க்கலாம். நல்ல பெரும் மாடுகளாக வருங்க. இதனுடைய கன்றுகள்லாம் ரேஸில் இன்னும் வந்து காங்கேயம் கன்றுகளோடு நிறைய கலந்து போட்டு ஓட்டுறாங்க. மூணு லட்சம், நாலு லட்சம், அதிகபட்சம் ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட லம்பாடி காளைகள் விற்பனை ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு லம்பாடி கிடாரி தேவைப்படுது, லோ பட்ஜெட்டில் தேவைப்படுதுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம். விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காரி காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லை. கன்று எல்லா கூறும் இருக்கிற கன்றுங்க. கொஞ்சம் வாடலாக இருக்குது, மற்றபடி எந்த குறையும் இல்லாத தெளிவான கன்று. காங்கேயத்தில் காரி காளைக்கன்று தேடிட்டுருக்கிறீங்க, நல்ல சூட்டிப்பான கண்ணாக தேடுறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது டு பத்து மாதங்கள் இருக்கும். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை. வால் நல்ல சன்ன வாலுங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். நல்ல மாடாக வந்து சேருங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நேரம் அடர் தீவனம் கரெக்டாக வச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துலேயே கண் நல்லா தெளிஞ்சு தெளிவாக வந்துடும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காரி காளை கன்று விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க.
அடுத்ததாக விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. எட்டு மாதத்த கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல முகக்கூறுங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. செவலை கிடாரி கன்று தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட் கன்னாக தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதங்களான சுழி சுத்தமான செவலை கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.